நம்ம வாழ்க்கையில எவ்வளவோ இன்ப துன்பங்களை சந்திச்சுக்கிட்டே வரோம். இன்பமா இருந்தா சந்தோஷமா ஏத்துக்கிறோம், துன்பமா இருந்தா ரொம்பவே வேதனைப்படுறோம். நம்ம விதி இப்படிதான் இருக்கும் அப்படின்னு ஆதங்கப்படுறோம். என்ன நடந்தாலும் விதி மேல பழி போடுறோம். இப்படியே விதி விதின்னு விதியேன்னு வாழ்றோம். அப்படி நம்ம வாழ்க்கையில நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் காரணம் விதிதானா? விதிப்படிதான் எல்லாமே நடக்குதா அப்படின்றத ஒரு ராமாயண கதை மூலமா நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. இந்த காணொளிக்கான தகவல்களை நிறைய இடத்துல இருந்து குறிப்புகளை சேகரிச்சு வச்சு திரட்டி அதை ஒன்று சேர்த்துதான் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். அதனால இந்த காணொளிய ஆரம்பத்திலிருந்து முடிகிற வரைக்கும் தொடர்ந்து விடாம பாருங்க. வாங்க காணொளிக்குள்ள போகலாம்.
செவியில் கவியோசை கலந்திட என் அன்பான வணக்கத்துடன் இது AVN in kadhaippoma.
முன்னொரு காலத்துல சோழ நாட்டை சிறப்பா ஆட்சி செஞ்சுட்டு இருந்த மன்னன் தான் தர்மவர்ம சோழன். அவரு எந்த ஒரு முன்னறிவிப்புமே இல்லாம ஒரு நாள் தன்னுடைய பதவி, பொன் பொருள்னு எல்லாத்தையும் தன்னுடைய மகனுக்கே கொடுத்துட்டு அவனுக்கு முடிசூடிட்டு காட்டுக்கு தவம் செய்ய போறாரு. தவம்னா சாதாரண தவம் இல்லைங்க, பல வருடங்கள் அந்த தவ வாழ்க்கை போயிட்டு இருக்கு. அப்படி என்னதான் காரணம் அவரு ராஜ வாழ்க்கையை விட்டுட்டு வந்து இப்படி தவம் செய்யறாரு தானே கேக்குறீங்க? அதுக்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான கதையே இருக்கு. அந்த கதை என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி பிரம்மா தன்னுடைய சத்தியலோகத்துல விஷ்ணு பகவானை வச்சு வழிபடுறதுக்காக விஷ்ணு பகவானை நோக்கி வழிபாடு செய்யறார். அவரோட பிரார்த்தனையின் பலனா திடீர்னு பாற்கடலை சுற்றி இடி இடிக்குது. பலத்த காற்று, கொடிய மழைன்னு தொடர்ந்து கடல் தத்தளிச்சு பேரலை உருவாகுது. ஒரு கட்டத்துல கடலோட நடுவுல ஒரு நீர்க்குமிழி போல மேல ஏறி வருது. அட ஆமாங்க, பெருமாளுடைய விக்கிரகம். பிரம்மாவோட வழிபாட்டை வேண்டி அதுக்கு பலனா சுயமா பெருமாள் பள்ளி கொண்ட உருவத்துல ஒரு சிலையா கடலை கொப்பளிச்சுட்டு வெளியில வராரு. அத பார்த்த 33 கோடி தேவர்கள் கண்கள்லயும் ஆனந்த கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுது. தேவர்கள் அத்தனை பேரும் பக்தி மலையில திக்கு முக்காடி பெருமாள் கிட்ட சரணடைறாங்க. அந்த பெருமாள் பள்ளி கொண்ட உருவ சிலைய அப்படியே பிரம்மா எடுத்து தன்னுடைய சத்தியலோகத்துல வச்சு தினமும் வழிபட்டுட்டு வராரு. பாத்தீங்களா, முப்பெரும் கடவுள்கள்ல ஒருத்தர இன்னொருத்தர் வழிபடுறதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? சரி, இப்போ கதைக்கு வருவோம். அந்த சமயத்துலதான் அயோத்தியில சூரிய குலத்தை சேர்ந்த இஷ்வாகு மன்னர் ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. இந்த இஷ்வாகு மன்னருக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கு. அது என்னன்னா, அவர் எந்த நேரத்திலையும் ஆகாய மார்க்கமா பயணிக்க முடியும். அதனால அவர் ஈரேழு உலகத்தையும் சுத்தி பார்க்க விரும்பினார். இப்படி அவர் போன இடம்தான் பிரம்மாவுடைய சத்தியலோகம். அவர் போன சமயம் பிரம்மா பெருமாளை வழிபாடு செஞ்சுட்டு இருந்தாரு. இஷ்வகு மன்னர் அந்த பெருமாளுடைய விக்கிரகத்தை பார்த்து பக்தியின் காரணமா ஈர்க்கப்பட்டு அதை தன் கூடவே எடுத்துட்டு போகணும்னு நினைச்சாரு. ஆனா அது எப்படி முடியும்? பிரம்மா கிட்ட அந்த பெருமாள் விக்கிரகத்தை கேக்குறதுக்கு தயங்கிட்டே பிரம்மாவை பார்த்து மத்ததெல்லாம் பேசிட்டு அத பத்தி மட்டும் கேட்காம வந்துட்டாரு. அப்படியே பூலோகத்துக்கு திரும்பி வந்துட்டாரு. ஆனா அவருடைய மனம் அவர் கிட்டவே இல்ல. மனமெல்லாம் அந்த பெருமாள் சிலை மேலேயே இருந்தது. இனிமேல் அந்த பெருமாள் விக்கிரகம் இல்லாம தன்னால இருக்கவே முடியாது அப்படின்னு உணர்ந்தவரு காட்டுக்கு போய் பிரம்மாவை நோக்கி கடுமையா தவம் இருக்காரு. அவருடைய தவத்தினுடைய கனல் பிரம்ம லோகத்தையும் போய் சேருது. அதை உணர்ந்த பிரம்மா இஷ்வாகுக்கு காட்சி கொடுத்து என்ன வரம் வேணும் அப்படின்னு கேக்குறாரு. இவ்வளவு காலமா தவம் செஞ்ச இஷ்வக மன்னருக்கு இதுதான் சரியான சமயம்னு கேக்குறாரு. அதாவது தங்களுடைய சத்தியலோகத்துல இருக்கிற அந்த பள்ளி கொண்ட பெருமாள் விக்கிரகம் தான் எனக்கு வேணும் அப்படின்னு கேக்குறாரு. பிரம்மாவுக்கு இஷ்வகு மன்னருக்கு விஷ்ணு பகவான் மேல வச்சிருந்த பக்தி எந்த அளவுக்கு இருந்ததுன்னு புரிஞ்சுது. அதுக்கு அடையாளமா அந்த பெருமாள் விக்கிரகத்தை அவர்கிட்டயே கொடுத்துட்டாரு. அத கைகள்ல வாங்கிய இஷ்வகு மன்னருக்கு கொள்ளை ஆனந்தம், அப்படியே லயந்து போயிட்டாரு. அந்த விக்கிரகத்தை எடுத்துட்டு வந்து தன்னுடைய அயோத்தி நாட்டுல சரயு நதி கரை பக்கத்துல கோயில் கட்டி அத வழிபாடு செஞ்சு மகிழ்ந்துட்டு வந்தாரு. இது இஷ்வகு மன்னரோட மட்டும் முடியாம அவரோட சந்ததிகள் எல்லாம் தொடர்ந்து இந்த பெருமாள் விக்கிரகத்தை வழிபாடு செஞ்சுட்டு வராங்க. பல ஆண்டுகள் போகுது. இப்போ அயோத்திய ஆட்சி செஞ்சுட்டு இருந்த மன்னர் தசரதன், அவரும் அதே பயபக்தியோட பெருமாளை வழிபாடு செஞ்சுட்டு இருந்தாரு. ஒரு கட்டத்துல இந்த விக்கிரகம் சூரிய வம்சத்தோட குலதெய்வமாவே மாறிடுச்சு. இப்போ ராமருடைய கட்டம். ராமரும் இந்த பெருமாள் விக்கிரகத்தை தன்னுடைய தந்தையான தசரதனோட சேர்ந்து வழிபட்டுட்டு வராரு. நாட்கள் உருண்டோடுது. நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, ராமருக்கும் சீதைக்கும் மிதிலையில கோலாகலமா திருமண ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதன் விளைவா சுத்தி இருக்கிற அத்தனை நாட்டுக்கும் அழைப்புதல் அனுப்பப்பட்டிருந்தது. அந்த அழைப்புதல் சோழ நாட்டை ஆட்சி செஞ்சுட்டு இருந்த தர்மவர்ம சோழன் கிட்டையும் வந்து சேருது. அந்த அழைப்புதலை ஏற்றுக்கிட்டு தர்மவர்ம சோழனும் மிதிலைக்கு போறாரு. ராமர் சீதை திருமணத்துல கலந்துக்கிறாரு. திருமணம்னா அப்படி ஒரு திருமணம்ங்க. பல நாட்டு மக்கள் ஒன்று சேர, பல நாட்டு மன்னர்களும் அங்க குவிஞ்சு இருக்க ராமருக்கும் சீதைக்கும் திருமணம் சிறப்பா நடந்து முடிஞ்சது. திருமணம் முடிஞ்ச கையோட அயோத்தியில விருந்து ஏற்பாடு. ராமரும் சீதையும் அயோத்திக்கு வராங்க. கூடவே பல முக்கிய மன்னர்களும் விருந்துல கலந்துக்கிறதுக்காக வராங்க. அதுல நம்ம தர்மவர்ம சோழரும் ஒருத்தர். வந்தவங்க எல்லாரையும் தசரதர் நேர தங்களுடைய குல தெய்வமான அந்த பெருமாள் விக்கிரகத்துக்கிட்ட கூட்டிட்டு போறாரு. அங்க வழிபாடு நடக்குது. அந்த வழிபாட்டுல கலந்துகிட்ட தர்மவர்ம சோழன் அந்த பள்ளி கொண்ட பெருமாள் விக்கிரகத்தை பார்த்து அப்படியே சொக்கி போயிட்டாரு. ஆமாங்க, இந்த விக்கிரகம் நம்ம சோழரையும் விட்டு வைக்கல.
பக்தியில உள்ள முருகி கண்கள்ல தானாவே நீர் பெருக்கெடுத்து ஓடுது. அந்த விக்கிரகத்தை தன் கூடவே எடுத்துட்டு போயிரணும்னு நினைச்சாரு. அது முடியுமா என்ன? அதுவும் புதுசா திருமணமான தம்பதிகளுக்கு பரிசு கொடுக்கிற இடத்துல இருந்துகிட்டு அவங்க கிட்ட இந்த பரிசை கேட்கவா முடியும்? தன்னுடைய ஆசைய அப்படியே வெளிக்காட்டிக்காம அங்க இருந்து கிளம்பி வந்துட்டாரு. வர வழியெல்லாம் அவருடைய கவனம் விக்கிரகம் மேலேயே தான் இருந்தது. அவரால ஒழுங்கா ஆட்சி கூட செய்ய முடியல. அதனால மொத்தமா நாட்டை தன்னுடைய மகன் கிட்ட ஒப்படைச்சிட்டு இந்த விக்கிரகத்தை வேண்டி பெருமாளை நோக்கி காட்டுல தவம் செஞ்சுட்டு இருக்காரு. இப்ப புரியுதா? கதையோட ஆரம்பத்துல சொன்னேன் இல்லையா, இவர் எதுக்காக தவம் செய்யறாரு பாப்போம் அப்படின்னு. சரி, இவரோட தவத்தின் பலன் நிறைவேறுதா இல்லையா அப்படின்றத தெரிஞ்சுக்க இந்த காணொலிய தொடர்ந்து பார்க்கலாம். இதற்கிடையில தான் ராவணன் சீதைய கடத்தினது, ராமர் சுக்ரீவன் அனுமன் முதலான வானர படைகளோட உதவிகளால, முக்கியமா ராவணன் உடன் பிறந்த தம்பியான விபீஷ்ணன் உதவியோட ராவணனை தோற்கடிச்சு சீதைய மீட்டுட்டு அயோத்திக்கு புஷ்பக விமானத்துல வந்து சேர்றாங்க. அயோத்திக்கு வந்ததுக்கு அப்புறம் ராமர் தனக்கு சீதையை காப்பாற்ற உதவி செஞ்ச அத்தனை பேருக்கும் பரிசு கொடுக்கிறாரு. அனுமனுக்கு ஒரு பரிசும் சுக்ரீவனுக்கு இன்னொன்னு இப்படியே கொடுத்துக்கிட்டே வராரு. இப்போ விபீஷ்ணனுடைய கட்டம். ராமர் விபீஷ்ணனை பாக்குறாரு. தன் மேல கொண்ட அன்பால தன்னுடைய அண்ணனையே தனக்காக எதிர்த்து போராடிய விபீஷ்ணனுக்கு ஏதாவது பெருசா பரிசளிக்கணும் அப்படின்னு அவருக்கு தோணுச்சு. அதன் விளைவா சந்ததி சந்ததியா குலதெய்வமா வச்சு வழிபட்டுட்டு இருந்த பள்ளி கொண்ட பெருமாள் விக்கிரகத்தையே எடுத்து விபீஷ்ணனுக்கு பரிசளிக்கிறாரு ராமர். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, விபீஷ்ணனுடைய மனசு எப்படி இருந்திருக்கும். அவரோட மனசு அப்படியே ஆனந்தத்துல கூத்தாடுது. அந்த ஆனந்தத்துக்கு எல்லையே இல்லாம சந்தோஷத்துல திக்கு முக்காடுது. தன்னுடைய வாழ்க்கையில இதுக்கப்புறம் இதை விட பெருசா எதுவுமே கிடைக்க போறதில்ல. தன்னுடைய பிறவி பலனை அடைஞ்ச நிம்மதியில விபீஷ்ணன் ராமருக்கு நன்றி சொல்லிட்டு சபையோர் அத்தனை பேருக்கிட்டையும் இருந்து விடை பெற்று அந்த விக்கிரகத்தை பயபக்தியோட தலைமேல சுமந்து ஆகாய மார்க்கமா இலங்கையை நோக்கி பயணிக்கிறாரு. அதெல்லாம் சரி, என்னது பெருமாள் விக்கிரகம் விபீஷ்ணனுக்கு போயிருச்சா? அப்ப இதையே நினைச்சு பல ஆண்டுகள் தவம் செஞ்சிட்டு இருந்த நம்ம தர்மவர்ம சோழனுடைய நிலைமை என்னாச்சுன்னு பாக்கலாமா? பெருமாளோட விக்கிரகத்தை எடுத்துக்கிட்டு ஆகாய மார்க்கமா பயணிச்சிட்டு இருக்கிற விபீஷ்ணனுக்கு சந்தியாவதனம் செய்யக்கூடிய நேரம் வந்துருச்சு. அந்த நேரத்துல அவர் ஆகாய மார்க்கமா பயணிச்சிட்டு இருந்தார் இல்லையா? அப்படி அவர் பயணிச்சிட்டு இருந்த இடம் என்னன்னா காவிரி நதிக்கரையும் அதை சுற்றி இருந்த காடுகளும் தான். அந்த சோழ தேசமும் அதுல பாயிர காவிரி நதியும் அதை சுற்றி இருக்கக்கூடிய இயற்கை வளத்தையும் பார்த்து அதன் மேல அதிகமா மனச பறி கொடுத்த விபீஷ்ணன் தான் சந்தியாவதனம் செய்யறதுக்கு இதை விட சரியான இடம் வேற எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி அங்கேயே கீழே இறங்குறாரு.
கீழே இறங்குனவரு ஒரு கணம் கூட யோசிக்காம தன் தலைமையில சுமந்துட்டு வந்த பெருமாள் விக்கிரகத்தை அப்படியே காவிரி ஆற்றங்கரையில இறக்கி வைக்கிறாரு. இறக்கி வச்சுட்டு சந்தியாவதனம் எல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் அந்த விக்கிரகத்தை எடுத்துட்டு போறதுக்காக தூக்குறாரு. என்ன ஒரு ஆச்சரியம், அவரால அந்த பெருமாள் விக்கிரகத்தை அசைக்க கூட முடியல. அதை உணர்ந்த அவர் தன்னுடைய மொத்த பலத்தையும் திரட்டி முயற்சி செஞ்சு மறுபடியும் தூக்க பாக்குறாரு. ஆனா அது அப்படியே பலனிழந்து போயிருச்சு. விபீஷணனுக்கு பயத்துல இதயம் விட்டு விட்டு துடிக்குது. எங்க தன் கைக்கு எட்டினது தனக்கு கிடைக்காமையே போயிருமோ அப்படின்னு கலங்குறார். தானாவே கண்கள்ல இருந்து கண்ணீர் வருது. அப்படியே மண்டியிட்டு அமர்ந்து பெருமாளை பிரார்த்திக்கிறாரு. இது என்ன சோதனை பெருமாளே, நீ என் கூட வரமாட்டியா அப்படின்னு அழுது புலம்புறாரு. அவரோட அந்த அழுகை கூக்குரல் பெருமாளுக்கு தெரியாமலையா இருக்கும்? ஆமாங்க, பெருமாள் விபீஷணன் கிட்ட ஒரு அசரீரி மூலமா பேச ஆரம்பிக்கிறாரு. விபீஷணா, என்னுடைய இந்த விக்கிரகம் இங்கேயே இருக்கட்டும். இது தர்மவர்ம சோழனுடைய தவத்தின் பயனுக்காக நான் கொடுக்கக்கூடிய வரம். இத கேட்ட விபீஷணனுக்கு பேரிடி தலையில விழுந்த மாதிரி இருந்தது. அதுக்கு விபீஷணன், பெருமாளே, உன்னையே நினைச்சு உன்னை சுமந்து உனக்கு என்னுடைய நாட்டுல கோயில் கட்டி உன்னை தினமும் வழிபாடு செஞ்சு உனக்குள்ள என்ன தொலைக்க இருந்த எனக்கு இப்படி ஒரு ஏமாற்றமா? உன்னுடைய பாதம் பட்டு இலங்கையும் என்னுடைய மக்களும் அடைய போகக்கூடிய பலனும் அப்படின்னு எதுவுமே இல்லையா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு பெருமாள் சொல்றாரு, பக்தா, நான் தர்மவர்ம சோழனுடைய ஆசைப்படி இந்த காவிரி தேசத்துல வீற்றிருந்து தெற்கு பக்கமா, அதாவது உன்னுடைய தேசமான இலங்கைய நோக்கிதான் அருள் பாலித்து எப்பவுமே நன்மை செய்வேன் அப்படின்னு சொல்லி அந்த அசரீரி குரல் அப்படியே மறைஞ்சிருச்சு. அடுத்த நொடி காட்டுல தவம் செஞ்சிட்டு இருந்த தர்மவர்ம சோழனுடைய கண்கள் திறந்தது. அவரால இப்ப உணர முடிஞ்சது, நான் நினைச்சது கிடைச்சிருச்சுன்னு புரிஞ்சுகிட்டாரு. தன்னுடைய மனம் போன போக்குல வராரு பெருமாள் விக்கிரகம் இருக்கிற இடத்தை தேடி. இங்க என்னடானா, விபீஷணர் பெற்ற தாய பிரிஞ்ச குழந்தை எப்படி அழுகுமோ அதே மன வருத்தத்தோட விபீஷணர் அழுதுகிட்டு பெருமாளை மறுபடியும் வணங்கிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாரு. இப்படி தேடி வந்த தர்மவர்ம சோழன் காவிரி நதிக்கரையில இருக்கிற விக்கிரகத்தை பார்த்து பரவசம் அடைறார். எல்லையில்லா ஆனந்தம் இருக்காதா என்ன? பல வருடத்து தவம் நிறைவேறின சந்தோஷம். அப்படியே அங்கே பள்ளி கொண்ட பெருமாளுக்கு கோயில் அமைச்சு வழிபட ஆரம்பிக்கிறாரு. காலப்போக்குல அவரோட சந்ததிகளும் வழி வழியா பின்பற்றிட்டு வராங்க. இருங்க இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, இந்த கதையை நான் வேற மாதிரி கேள்விப்பட்டேனே அப்படிதானே நினைக்கிறீங்க? வாங்க கொஞ்சம் அப்படியே பின்னாடி போய் பார்க்கலாம். விபீஷணன் ஆகாய மார்க்கமா பெருமாள் விக்கிரகத்தை தலையில சுமந்துட்டு காவிரி நதிக்கரை கிட்ட இறங்குற சமயம் அந்த பெருமாள் சிலைய அங்கேயே இருக்கும்படி செய்ய விநாயகர் ஒரு சிறுவனா உருவெடுத்து அங்க நிக்கிறார். சந்தியாவதனம் செய்ய கீழே இறங்கிய விபீஷணர் இந்த விக்கிரகத்தை கீழே வைக்க மனம் இல்லாம தான் சந்தியாவதனம் செஞ்சு முடிக்கிற வரைக்கும் அந்த சிறுவன் கிட்ட கொடுத்து தரையில வைக்காம தூக்கி பிடிக்கணும் அப்படின்னு கேட்டுட்டு தன்னுடைய சந்தியாவதன பூஜைக்கு கிளம்புறாரு. இதுதான் சமயம்னு பார்த்த விநாயகர் அந்த விக்கிரகத்தை காவிரி நதிக்கரையிலே வைக்கிறாரு. சந்தியாவதன கடமைகளை முடிச்சுட்டு திரும்பி வந்த விபீஷ்ணனுக்கு பேரதிர்ச்சி. ஆமாங்க, பெருமாள் விக்கிரகம் தரையில இருக்கிறத பாக்குறாரு. உடனே அந்த சிறுவன் மேல கோவப்பட்டு திட்டி அந்த விக்கிரகத்தை தன் கைகளால அப்படியே தூக்க முயற்சிக்கிறார். ஆனா அவரால தூக்கவே முடியல. இதனால கோபப்பட்டு அந்த சிறுவனை கொட்டுறதுக்காக கைய ஓங்குறாரு. இத பார்த்த அந்த சிறுவன் உருவத்துல இருக்கக்கூடிய விநாயகர் தப்பிக்கிறது மாதிரி அந்த காட்டுல இருந்த மலையை நோக்கி ஓடுறாரு. அவரை கொட்டுறதுக்காக கோபம் கொண்டு பின்னாடியே துரத்திட்டு விபீஷ்ணனும் ஓடுறாரு. ஒரு கட்டத்துல மலை மேல போகும்போது ஒரு பாறையில அந்த சிறுவன் மோதி அவருடைய தலையில அடிபட்டு காயம் ஏற்பட்டுருச்சு. அந்த காயத்தோடையே விநாயகர் வேகமா ஓடி அந்த மலை உச்சியில ஏறி அமர்ந்துக்கிறாரு. அந்த சிறுவன் கிட்ட நெருங்கின விபீஷ்ணன் கொட்ட கைய ஓங்குன சமயம் விநாயகரா காட்சி கொடுக்கிறாரு. அது விநாயகர்னு தெரிஞ்ச விபீஷ்ணனுக்கு பேரதிர்ச்சி. ஐயோ, விநாயகரையே கொட்ட கைய ஓங்கிட்டோமே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு விநாயகர் கிட்டயே அதுக்கு பாவ மன்னிப்பு கேக்குறாரு. அதுக்கு விநாயகர் சொல்றாரு, என்ன கொட்ட ஓங்குன கைய நீயே உன்னுடைய தலையில கொட்டிக்கோ, அதுதான் இதுக்கான விமோசனம்னு சொல்லிட்டு விநாயகர் அங்கிருந்து மறைஞ்சிடுறாரு. அந்த இடம் தாங்க உச்சி பிள்ளையார் கோவில். இதே இடத்துலதான் போன ராமாயண காணொளியில ராவணன் விநாயகரை துரத்தி வந்த இடம்னு சொல்லியிருப்பேன் அப்படின்னு தாங்க சில புராணங்கள்ல குறிப்பு இருக்கு. சரி, உச்சி பிள்ளையார் கோயில் பல்லவர்கள் ஆட்சி காலத்துல கட்டப்பட்டது. அங்க இருக்கிற விநாயகர் சிலையில தலையில காயம் இருக்கிறத இப்பயும் பார்க்கலாம். சரி, இப்போ கதைக்கு வருவோம். காலப்போக்குல காவிரி ஆற்றுல வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது. தர்மவர்ம சோழன் கட்டின கோயில் மூழ்கடிக்கப்படுது. பல காலமா இந்த கோயில் இருக்கிற இடமே யாருக்கும் தெரியாம போயிருது. தர்மவர்ம சோழன் வழியில வந்த கிள்ளி வளவன் அப்படின்ற மன்னர் ஒரு நாள் காட்டுக்கு வேட்டையாட போறாரு. வெகு நேரமா வேட்டையாடின களைப்புல ஒரு மரத்தடியில இளைப்பாடுறாரு. அப்போ அந்த மரத்து மேல இருந்து ஒரு குரல், ஆமாங்க, மரத்துல ஒரு கிளி அமர்ந்து இவர்கிட்ட பேச ஆரம்பிக்குது. அது என்ன சொல்லுச்சுன்னா, இந்த மாதிரி உங்க மூதாதையர் தர்மவர்ம சோழன் தவம், அதன் பயனா கிடைச்ச பெருமாள் விக்கிரகம் அது இப்போ மூழ்கடிக்கப்பட்டு இருக்குது அப்படின்னு எல்லா கதையும் சொல்லி கிள்ளி வளவனை தன் கூடவே விக்கிரகம் மூழ்கடிக்கப்பட்ட இடத்துக்கு கூட்டிட்டு போ. கிள்ளி வளவன் தன் கூடவே ஒரு படைய கூட்டிட்டு போறாரு. அந்த இடத்தை தோன்றாரு. உள்ள இருந்து பெருமாள் விக்கிரகம் மீட்கப்படுது. அங்க இருக்கிற அத்தனை பேருக்கும் ரொம்ப சந்தோஷம். இதுக்கப்புறம் கிள்ளி வளவன் மிகப்பெரிய கோயில அங்க உருவாக்குறாரு. அந்த கோயில் தாங்க ஸ்ரீரங்கம் பெருமாள். இந்த ரங்கநாத சுவாமி கோவில் தான் 108 வைணவ திருத்தலங்கள்ல முதல் திருத்தலம். சோழ நாட்டினுடைய திருப்பதி இந்த ரங்கநாத சுவாமி கோயில் தான். பூலோகத்தினுடைய வைகுண்டம்னு சொல்றாங்க. இந்த கோயிலுடைய அதிசயமே 7ன்ற எண்ணு தான். ஏன்னா எல்லாமே 7ஆதான் அமைஞ்சிருக்கும். 7 பிரகாரங்கள், 7 மதில்கள், 7 தாயார்கள், 7 உற்சவம், 7 திருவடி சேவைன்னு எல்லாமே 7ன்ற எண்ல தான் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில்ல இருக்கக்கூடிய ஸ்ரீரங்க விமானத்தை 24 கிலோமீட்டர் அளவுக்கு சுத்தி எங்க இருந்து வழிபட்டாலும் இறைவனுடைய திருவடியை அடையக்கூடிய முக்தி நிச்சயமா கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பொன்னால வேயப்பட்ட இந்த விமானம் ஓம் அப்படின்ற பிரணவ வடிவுல தான் எழுந்தருளி இருக்கு. இந்த தங்க விமானத்துல அமுத கிண்ணத்தோட பரவாசுதேவர் காட்சியளிக்கிறாரு. அந்த அமுத கிண்ணம் மெல்ல மெல்ல அவர் வாய் நோக்கி நகர்ந்து போறதாவும், எப்போ அது அவருடைய வாய் பக்கத்துல போய் சேருதோ அப்போ இந்த உலகம் அழிஞ்சிரும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கு. இந்த கோயிலுடைய பெரிய அதிசயமே அசையும் கொடிமரம். கல் கொடிமரத்தை நம்ம விழுந்து வணங்கி கொடிமரத்தை உயர்ந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த கொடிமரம் அசைறது மாதிரி தெரியுமா? அப்படி அந்த கொடிமரம் அசைற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா இறைவன் நம்மளுடைய வேண்டுதலை ஏத்துக்கிட்டாரு அப்படின்றதுதான் பெரிய நம்பிக்கை. 11ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த ஒரு மிகச்சிறந்த மகானான ஸ்ரீ ராமானுஜருடைய உடல் 900 ஆண்டுகள் கடந்தும் இந்த திருக்கோயில்ல பதப்படுத்தப்பட்ட நிலையில தான் வச்சிருக்காங்க. அவருடைய திருமேனில இன்னமும் தலைமுடி, கை நகம் அது எல்லாத்தையும் வளர்ந்திருக்கிறத பார்க்கலாம். இதை விட இன்னொரு அதிசயம் என்னன்னா, அந்த கோயில்ல பள்ளி கொண்டுள்ள ரங்கநாத சுவாமி அணிஞ்சிருக்கக்கூடிய காலணிகள் கொஞ்சம் கொஞ்சமா தேஞ்சுகிட்டே வருமா. அந்த தேய்மானமான காலணிகள் திருக்கொட்டாரம் அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு தூண்ல மாட்டி வச்சிருக்கிறத இன்னமும் பார்க்கலாம். பகவானுடைய காலணிகளை செய்யறதுக்காகவே காலம் காலமா தனித்த தொண்டர்கள் இருக்காங்க. அதுல அதிசயம் என்னன்னா, 2 காலணிகளை வெவ்வேறு ஊர்ல இருந்து செஞ்சு கொண்டு வருவாங்க. ஆனா அது ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கும். 6 மாதங்களுக்கு ஒரு முறை ரங்கநாதருடைய திருப்பாதத்துல இருந்து அந்த காலணிகளை கலற்றுவாங்க. அப்போ அது பயன்படுத்தின மாதிரியே தேய்மானமா இருக்குமா. அதுதான் ரொம்பவே பெரிய அதிசயம். இப்பேற்பட்ட ரங்கநாத சுவாமியவே விபீஷ்ணர் தான் சுமந்துட்டு வந்தார். இந்த சுவாமிக்கு விபீஷ்ணர் மிகவும் விலை உயர்ந்த வைர கண்களை பதிச்சு வச்சாரு. காலப்போக்குல அது திருடு போயிருச்சாம். இதை விட இன்னொரு அதிசயம் என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய நெற்குதிர்கள் வளருமா. கிட்டத்தட்ட 20 அடி விட்டமும் 30 அடி உயரமும் கொண்ட 5 பிரம்மாண்டமான நெற்குதிர்கள் அங்க இருக்கு. இதுல மொத்தம் 1500 டன் அளவுக்கு நெல்லை சேமிச்சு வச்சுக்க முடியும். இது வரைக்கும் எந்த காலத்திலயும் இந்த குதிர்கள்ல நெல் இல்லாம போனதே கிடையாது. அதுதான் அதனுடைய பெருமை. இதுல இன்னொரு அதிசயம் என்னன்னா, எவ்வளவு கொட்டினாலும் அதால விரிவடைஞ்சு கொடுக்க முடியும். பாத்தீங்களா, இந்த கதையில மனிதனா ராமர் அவதாரம் எடுத்திருக்காரு. மகாவிஷ்ணு தான் அவரு. ராமர் முடிவு பண்ணிருக்கிறாரு, விபீஷணனுக்கு தான் அந்த விக்கிரகம் போய் சேரணும் அப்படின்ட்டு. அவரு முடிவு பண்ண மாதிரியே விபீஷணன் கிட்டதான் அந்த விக்கிரகம் போச்சு. ஆனா பார்க்கடல்ல மகாவிஷ்ணு எழுந்தருளினப்பவே அது தர்மவர்ம சோழனுக்கு தான் போய் சேரணும் அப்படின்னு விதி இருந்திருக்கு. அதனாலதான் தர்மவர்ம சோழனுடைய கண்களுக்கு அந்த விக்கிரகம் தென்பட்டது. அது தனக்கு வேணும் அப்படின்றதுக்காக தீராத தவம் இருந்து விடாமுயற்சியோட எந்நேரமும் அந்த விக்கிரகத்தை பத்தியே யோசிச்சு கடைசியில விதிப்படி அவருக்கே வந்து சேர்ந்தது. என்னதான் மனித அவதாரத்துல இருக்கக்கூடிய ராமர் முடிவு பண்ணி விபீஷணன் கிட்ட கொடுத்தாலும் விதிப்படி அது யார்கிட்ட போய் சேரணுமோ அங்கதான் போய் சேர்ந்தது. அதே மாதிரி தாங்க எந்த ஒரு பொருளா இருந்தாலும் சரி, எந்த ஒரு ஆசையா இருந்தாலும் சரி, அது நம்மளுக்கு நிறைவேறணும் கிடைக்கணும்னு இருந்தா அது கிடைச்சே தீரும். திரைப்படத்துல சொல்ற மாதிரிதான், கிடைக்கிறது கிடைக்காம இருக்காது, கிடைக்காம இருக்கிறது கிடைக்காது. இதுக்கு பேருதாங்க விதி. நமக்கு சில விஷயங்கள் கிடைக்கலன்னா அதுக்கு விதி மேல பழிய தூக்கி போடுறோம். ஆனா நம்மளுடைய விடாமுயற்சியும் அதீத நம்பிக்கையின் பெயர் தான் விதி. தர்மவர்ம சோழன் எப்படி தனக்கு அந்த விக்கிரகம் வேணும்னு தன்னுடைய நாட்டையே விட்டுட்டு கடும் தவம் இருந்தாரோ, அந்த தவத்தின் பலனா அவருக்கு அந்த விக்கிரகம் எப்படி கிடைச்சதோ அதே மாதிரிதான் நமக்கு ஒரு விஷயம் வேணும்னா அதை நோக்கி விடாம செயல்பட்டோம்னா அது நம்மளுக்கு கிடைச்சே தீரும். இந்த காணொலி உங்க எல்லாருக்கும் நிச்சயமா பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இத்துடன் இந்த காணொலி இனிதே முடிவடைகிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் kadhaippoma? நன்றி, வணக்கம்.